தர்மம். தர்மம் பற்றி அனைவரும் சிந்திப்பார்கள். சிலர் தமது தர்மம் பற்றி சிந்திப்பார்கள், வேறு சிலர் மற்றோரின் தர்மம் பற்றி பேசுவர். அடுத்தவரின் அதர்மம் பற்றி விவாதித்துக் கொண்டே இருப்பார்கள். தர்மம் குறித்து சிந்திக்காதவர்கள் அகிலத்தில் எவரும் இல்லை என்றே கூறலாம். ஆனால் தர்மம் என்பதன் உண்மை விளக்கம் யாது? அதனை யாரேனும் புரிந்து கொண்டார்களா? தர்மம் மானிடருக்கு பிற மானிடர்களோடும் பரந்த இந்த சிருஷ்டியோடும் சுகமாக வாழும் ஞானத்தை தருகிறது. ஆகையால் தான் தர்மம் நிலவும் ஸ்தானத்தில் மனிதனுக்கு எப்போதும் அமைதி கிட்டுகிறது. <laughs>